உடையார் பாகம் 5, அத்தியாயம் 18. விமலாதித்தனோடு பேசிய அத்துணை விஷயங்களையும் தனித்தனி ஓலை நறுக்குகளில் எழுதி வந்தியத்தேவர் தஞ்சைக்கு அனுப்பினார். அந்த ஓலை குழல் பல்வேறு வீரர்கள் கைமாறி ஒரு நாள் உதயத்தின் போது ராஜராஜரிடம் அடைந்தது. ஓலைகள் படித்து பார்க்கப்பட்டன. நாலாபுறமும் ஆட்கள் அனுப்பி முக்கியமான சேனாதிபதிகளையும் பிரம்மராயரையும் மூவேந்த வேளாரையும் பெருந்தச்சர் குஞ்சர மல்லரையும் உடனே வரச் சொல்லி சபை கூடிற்று. உப சேனாதிபதிகளும் கலந்து கொண்டார்கள். ஒற்றர் படை தலைவன் வைணவதாசன் ஓடி வந்து கலந்து கொண்டான். இளவரசர் ராஜேந்திரரும் கலந்து கொண்டார். விஷம் கலப்பார்கள், இரவில் தாக்குவார்கள், மலைகளில் அடிவாரத்தில் படை நகரும் போது மேலிருந்து தாக்குவார்கள், அவ்வளவுதானே, அவற்றை வெகு எளிதாக சமாளிக்கலாம் என்ற ராஜேந்திரர், இன்னும் கவனமாக இருக்க வீரர்களுக்கு உத்தரவிடுகிறேன். சுற்றியுள்ள நீர்நிலைகளில் நாய்களையும் ஆடுகளையும் நீர் குடிக்க விட்ட பிறகே நீர் அருந்துவோம். நம்மோடு வரும் மருத்துவர்களும் அந்த நீரில் சில பொடிகளை தூவி பார்த்து அதன் சுத்தத்தை தெரிந்து கொள்வார்கள். விஷமற்றது என்று அவர்கள் சொன்னால் ஒழிய நான் குடிப்பதில்லை. நீங்கள் முதலில் செய்த காந்தலூர் சாலை போரின் போதே இவ்வித முயற்சிகள் கையாளப்பட்டன என்று நான் அறிந்தேன். நுளம்பப்பாடியை தாக்கும்போது சேரர்கள் இதே விதமான தந்திரங்களை 2 முறை கையாண்டு நம்முடைய வீரர்கள் மடிந்தும் போயிருக்கிறார்கள். எனவே இரவு நேரம் தாக்குவது என்று அவர்கள் முடிவு செய்துவிட்டால் என்னுடைய நடவடிக்கை மிக கடுமையாக இருக்கும். இரவு நேரம் தாக்குபவர்களை சித்திரவதை செய்ய எனக்கு தெரியும். என்னுடைய உண்மையான முகத்தை பார்ப்பீர்கள். மலைச்சரிவுகளை மிக கவனமாக தாண்ட வேண்டும் என்பதாக என் வீரர்களுக்கு நான் பயிற்சி கொடுத்திருக்கிறேன். என் வீரர்கள் இளமையாக இருப்பவர்கள். மலைச்சரிவின் மீது முன்னதாக போய் ஏறி நின்று கொடியசைப்பார்கள். பிறகு படை தாண்டும். இந்த முறை படைகளை இரண்டாக பிரித்து ஒரு படை காவல் காக்க ஒரு படை உறங்க வேண்டும் என்று சொல்லிவிடலாம். நம்முடைய படைகளே பாதி விழித்து கொண்டிருக்கும் போது எவர் அருகே வர முடியும்? பார்க்கலாம். அதற்கு இப்பொழுதிருந்தே பயிற்சி கொடுத்து விடுகிறேன். இம்மாதிரி பயிற்சி கொடுத்து தர வேண்டும் என்று 2000 பல்லவரையருக்கும் விமலாதித்தருக்கும் சொல்லிவிடுங்கள் என்றார் ராஜேந்திரர். விமலாதித்தருடைய படைகளை முன்னே அனுப்புவதா பின்னே அனுப்புவதா என்று கேட்கப்பட, கங்க தேசத்தின் எல்லை வரை விமலாதித்தருடைய படை முன்னே போகட்டும். மேலே சாளுக்கியம் நெருங்கிவிட்டது என்றால் விமலாதித்தன் படைகளை தங்க வைத்து என் படைகள் முன்னே போகட்டும். என்னை பின்தொடர்ந்து விமலாதித்தர் வரட்டும் என்றார். மேலும் ராஜேந்திரரை தொடர்ந்தார். சிறு தேர், என் படைகள் முதலில், பிறகு குதிரையில் உள்ள விமலாதித்தன் படைகள். விமலாதித்தன் காலாட்படைகளில் ஒருவர் கூட படையெடுப்பில் கலந்து கொள்ள வேண்டாம். உதவியாட்களும் தேவையில்லை. அதற்கு பிறகு 2000 பல்லவரையர் அருகே இருந்து நம்முடைய படைகளோடு கலந்து கொள்ளட்டும். பிறகு பழுவேட்டரையர் சோழ தேசத்து தெரிஞ்ச கைகோளப்படை குதிரைப்படையோடு வரட்டும். பிறகு நீங்கள் யானைப்படைகளோடு வாருங்கள். இவற்றுக்கு பின்னால் கிருஷ்ணன் ராமன் வரட்டும் என்றார் இளவரசர்.
மிக நன்றாக இருக்கிறது அணிவகுப்பு. சேனாதிபதி கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயர் தொடை தட்டினார். ஒரு சேனாதிபதியை படையின் கடைசி பகுதியில் கொண்டு வருவதற்கு மிக பெரிய துணிச்சல் வேண்டும். ஒரு சேனாதிபதிக்கு இதைவிட மிக பெரிய அவமரியாதை ஏதுமில்லை என்றார். ஆரம்பித்து விட்டீர்களா? நான் பின்னால் நிற்கிறேன், நீங்கள் முன்னால் போங்கள், சரியா? இதில் எனக்கு எந்தவித வருத்தமும் இல்லை. ராஜேந்திரர் அலுப்போடு பதில் சொன்னார். அவர் கோபமாகிக் கொண்டிருக்கிறார் என்று எல்லோருக்கும் புரிந்தது. சக்கரவர்த்தி ராஜேந்திரரை உற்று பார்த்தார். ஏன் அவரை பின்னால் வரச் சொல்கிறாய் என்ற விளக்கத்தை சொல். அலுத்து கொள்ளாதே, ஆர்ப்பாட்டமாக பேசாதே. எத்தனை முறை உனக்கு சொல்வது ராஜேந்திரா? அவர் உன்னிலும் வயதானவர், இந்த தேசத்தின் பிரம்மராயர். பேச தெரியாமலேயே நீ வாழ்நாள் முழுவதும் பேசிக் கொண்டிருப்பாய் போல் இருக்கிறதே. கடைசி வார்த்தைகள் சற்று சீற்றத்தோடு வந்தன. மன்னித்துக் கொள்ளுங்கள் பிரம்மராயரே, காரணத்தை நான் சொல்லி இருக்க வேண்டும். ராஜேந்திரர் சட்டென்று குரலில் குழைவு காட்டினார். பிரம்மராயர் முகம் மெல்லியதாக மலர்ந்தது. யார் முன்னால் போனாலும் யார் பின்னால் போனாலும் இங்கு எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏனெனில் நாம் படையெடுத்து போகின்ற நேரம் துங்கபத்ரை பொங்கி பிரவாகமாக ஓடிக்கொண்டிருக்கும், அல்லது நீரை தேக்கி ஓடும்படி செய்வார்கள். எனவே கரையில் அமர்ந்து ஒட்டு மொத்தமாக நாம் இறங்கி சத்யாசிரியனை வளைத்து தாக்க வேண்டியிருக்கும். நம்முடைய படைகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்தாலும் பரவலாக கரையில் நிற்பது என்பதுதான் முடிவான விஷயமாக இருக்கும். அதனால்தான் சக்கரவர்த்திக்கு துணையாக நீங்கள் பின்னால் வாருங்கள் என்று சொல்வதற்கு முயன்றேன். அதுவும் அல்லாது என்னுடைய படைகள் கிளம்பி 2 நாட்கள் பொறுத்துத்தான் நீங்கள் தஞ்சையிலிருந்து கிளம்பும்படியாக இருக்கும். முற்றிலும் தயாராகி ஒவ்வொரு படையாக நகர்வதற்கு அத்தனை நேரம் பிடிக்கும். அந்த நேரம் தெற்கே இருந்து ஏதேனும் சலசலப்பு வருகிறதா என்று பார்ப்பது முக்கியம். அப்படி ஒரு சலசலப்பு வருமாயின் இங்கு சரியான படை வீரர்கள் இல்லாமல் போகக்கூடாது. அதற்காகத்தான் மிக முக்கியமாக உங்களை நிறுத்தினேன். தெற்கே இருந்து சலசலப்பு வருமா? பழுவேட்டரையர் கேட்டார். தெரியாது, வரலாம். வந்தால் திரும்ப 2 நாட்களாகுமே. அதனால்தான் இங்கு கனமான ஒரு தலையை நிறுத்தி வைக்க விரும்பினேன். எனக்கு ராஜேந்திரரின் பேச்சு சம்மதமாக இருக்கிறது என்று சக்கரவர்த்தி சொன்னார். எல்லோரும் அமௌனமாக இருந்தார்கள். ஏன் மௌனமாக இருக்கிறீர்கள்? யாருக்கேனும் கேள்விகள் உண்டா? பழுவேட்டரையர் தொண்டையை செருமிக் கொண்டார். எல்லோரும் திரும்பி பார்த்தார்கள். உங்களுக்கு முன்னால் கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயரும் உங்களுக்கு பின்னால் நானும் வருகிறோம். பிரம்மராயரை கடைசியாக நிறுத்துவது அவ்வளவு உசிதமல்ல. கங்க தேசம் போனதும் 2000 பல்லவரையரை பின்னால் நிறுத்தி கிருஷ்ணன் ராமனை இளவரசருக்கு பின்னால் போக சொல்வதுதான் நல்லது என்பது என்னுடைய அபிப்பிராயம். அதற்கு பிறகு நான் வருவேன். இதுதான் சரியான வழிமுறை.
ஏன் கிருஷ்ணன் ராமனை அவ்வளவு முன்னால் அனுப்புகிறீர்கள்? பூரி விக்ரமகேசரி வியப்போடு கேட்டார். இது கடுமையான போர், நெடும் பயணம். நீங்கள் சொல்வது போல விஷத்தாலோ இரவு நேர தாக்குதலாலோ முதல் படை சிதறடிக்கப்பட்டால் அடுத்து விமலாதித்தன் என்பது சரியே அல்ல. அந்த படையும் விரைவாக சிதறடிக்கப்படும். முதல் படையை விட இரண்டாம் படை சற்று கூடுதலான பலத்தை வைத்திருக்க வேண்டும். இங்கே கிருஷ்ணன் ராமன் இருப்பதுதான் சரி. முதல் படை கலகலத்து திரும்பினால், இரண்டாம் படை அந்த கலகலப்பை பார்த்து சிதறி போனால் நம்முடைய போர்த்தந்திரம் தவறு என்று சகலருக்கும் தெரிந்து போகும். அது நமது படையை அதிகம் குழப்பும். பழுவேட்டரையருடைய பேச்சு சரியாகத்தான் இருக்கிறது, பூரி விக்ரமகேசரி உரத்த குரலில் சொன்னார். இப்போதும் சபை மௌனமாக இருந்தது. யாராலும் பழுவேட்டரையருக்கு சரியான பதில் தர முடியவில்லையா? சக்கரவர்த்தி பேசினார். ராஜேந்திரர் வாயடைத்து நின்றார். பழுவேட்டரையரின் பேச்சு சரியோ என்று அவரும் யோசித்தார். பழுவேட்டரையர் சொல்வது சரியல்ல, அருண்மொழி எழுந்தான். ராஜேந்திரர் சொல்வதுதான் சரி என்று சொல்ல வருகிறாயா? எப்போதும் ராஜேந்திரனுக்குத்தான் நீ தாளம் போடுவாய் என்பது போல ஒரு கேலியான குரலில் சக்கரவர்த்தி பேச அருண்மொழி இல்லை என்று தலையாட்டினான். என்ன சொல்ல வருகிறாய் அருண்மொழி? இந்த படையை முதன் முதலில் நடத்தி போவது நீங்கள்தான். கூட்டம் நிமிர்ந்து நின்றது. சக்கரவர்த்தி பளிச்சென்று சந்தோஷமானார். உங்களுடைய படைகள்தான் முன்னே போக வேண்டும் சக்கரவர்த்தி. உங்களை தொடர்ந்து இளவரசர், இளவரசரை தொடர்ந்து விமலாதித்தர், விமலாதித்தரை தொடர்ந்து 2000 பல்லவரையர், அவரை தொடர்ந்து கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயர், அவரை தொடர்ந்து பழுவேட்டரையர் வர வேண்டும். இதுதான் நான் சொல்கின்ற வரிசை. அப்படியென்றால் அரசருக்கு முன்னே நீ போவாயா அருண்மொழி? பழுவேட்டரையர் ஆவலோடு கேட்டார். என்னையா, எத்தனை போர்கள் பார்த்தவர்கள்? இந்த போர் முக்கியம் என்பது உங்களுக்கு தெரியாதா? நெடும் பயணம் என்று நீங்கள் தானே சொன்னீர்கள். அந்த நெடும் பயணத்தை அரசர் துவங்கி வைப்பதுதான் வீரர்களிடையே ஒரு வேகத்தை கொடுக்கும். அரசரே முன்னின்று போகிறார் என்றால் இதனுடைய படையெடுப்பின் முக்கியத்துவமும் அதிகமாகிறது என்றான் அருண்மொழி. சரி, தெற்கே இருந்து ஏதேனும் பிரச்சனை வரும் என்று எதிர்பார்க்கிறீர்களா என்று கேட்கப்பட, தெற்கே இருந்து ஒரு சலசலப்பும் வராது சக்கரவர்த்தி என்று பெருந்தச்சர் குஞ்சரமல்லர் உரத்த குரலில் பேசினார். அவருக்கு சம்பந்தம் இல்லாத விஷயம் என்பது போல பழுவேட்டரையரும் அருண்மொழியும் அவரை வினோதமாக பார்த்தார்கள். மதுரை பக்கம் சில கற்களை தேர்ந்தெடுக்கவும் இரும்பு உலோகங்களுக்கான தாதுக்களை சேகரிக்கவும் காடுகளிலிருந்து மூங்கில் கொண்டு வரவும் என்னுடைய ஆட்களை அனுப்பியிருக்கிறேன். அங்கு போனவர்கள் பெரும் சுமையோடு வந்திருக்கிறார்கள். எல்லா இடங்களிலும் பாண்டிய வீரர்கள் நமக்கு நன்கு உதவி செய்கிறார்களாம்.
மதுரையில் தவறு இருந்தால் கிருஷ்ணன் ராமனுடைய ஒற்றர் படை ஏதேனும் சொல்லியிருக்குமே. வைணவதாசன் கை கட்டி பிரம்மராயர் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். ஒற்றர் படை இதுவரை எந்த ஆபத்தையும் அறிவுறுத்தவில்லை. ஆனால் அதனாலேயே எந்த ஆபத்தும் இல்லை என்றும் சொல்லிவிட முடியாது என்றார் பிரம்மராயர். மேலும் தெற்கே இருந்து எந்தவித தொந்தரவும் வராது என்று எடுத்துக்கொண்டால் வல்லவரையர் வந்தியத்தேவரை தஞ்சைக்கு தென்மேற்கே உள்ள வல்லக்கோட்டையில் குடிபுக சொல்லலாம். இரண்டு விதத்தில் அது நன்றாக இருக்கும். எல்லையை பாதுகாப்பது மட்டும் அல்லாமல் மேற்கே இருந்து கற்கள் வருவதையும் அவர் கவனம் கொள்ளலாம். மேற்கே கற்கள் வருவதற்கான நடமாட்டங்கள் எப்போதும் இருப்பதால் திடீரென்று ஒரு படையெடுப்பு உருவாவதற்கு எந்தவித வாய்ப்பும் இல்லை. விமலாதித்தரை அவர் படையோடு மதுரை பக்கம் அனுப்பினால் என்ன? என்ன, விமலாதித்தர் தேசாந்திரம் போக வேண்டும் என்று உங்களிடம் கேட்டாரா? பூரி விக்ரமகேசரி முறைப்பாய் சொல்ல எல்லோரும் பதட்டமாக பிரம்மராயரின் முடிவை எதிர்த்தார்கள். அது மரியாதை இல்லை, ராஜேந்திரர் சொன்னார். பலவீனமான படை என்று வல்லவரையர் வந்தியத்தேவர் சொன்ன பிறகும் கூடவா மரியாதையை பற்றி பேசுகிறீர்கள்? ஆம், அவர் இந்த தேசத்து மருமகன். நாம் நடத்தப் போவது யுத்தம். வலு உள்ளவர் வலு இல்லாதவர் என்றுதான் பேச வேண்டுமே தவிர இந்த தேசத்தின் மருமகன் மாமன் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்றார் பிரம்மராயர். பிரம்மராயரே, விமலாதித்தரை முன்னால் அனுப்புவதா பின்னால் அனுப்புவதா என்று பேசலாமே ஒழிய மதுரைக்கு அனுப்பலாம் என்று எப்படி சொல்கிறீர்கள்? அது குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துமே. அதாவது இந்த படையெடுப்பு விமலாதித்தரை பத்திரமாய் மேலை சாளுக்கியம் கூட்டி போய் பிறகு கூட்டிக் கொண்டு வர வேண்டும் என்பது போலல்லவா இருக்கிறது? பிரம்மராயர் சொன்னதும் ராஜேந்திரர் சற்று வேதனையோடு கண்களை மூடிக்கொண்டார். எதிரே இருந்த பிரம்மராயரை உற்று பார்த்தார். ஆமாம், அப்படித்தான். இதில் என்ன தவறு? ஏன் ராஜேந்திரா, ஒரு பெரும் போரில் இம்மாதிரியான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. விமலாதித்தரை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடா போர் புரிவீர்கள்? இப்போது பிரச்சனை அதுவல்ல. அதட்டுகிற குரலில் சக்கரவர்த்தி உரத்து பேசியதும் சபை மௌனமாகியது. யார் படையெடுப்புக்கு தலைமை தாங்குவது, எவருடைய படை முன்னே போவது, இந்த இரண்டு கேள்விகள்தான். நான் ராஜேந்திரனை படையெடுப்புக்கு தலைமை தாங்க சொல்லலாம் என்று நினைத்தேன். பல்வேறு படையெடுப்புகளில் நான் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடியிருக்கிறேன். இப்போது ராஜேந்திர சோழனுக்கு இந்த படையெடுப்பினுடைய முக்கியத்துவமும் அதை கையாளும் விதமும் தெரியும் என்பதால், அவனுடைய வெற்றிகள் இனி முக்கியம் என்பதால் அவன் முதலில் போகலாம் என்று எண்ணம் இருந்தது. ஆனால் என்று சொல்லி சக்கரவர்த்தி நிறுத்தினார். எல்லோரும் அவரையே பார்த்து கொண்டிருந்தார்கள். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.